காமார்புகூரில் தெய்வீக குடும்பம். அந்தோ பரிதாபம் என்று தனக்குள் கூறிக்கொண்டார் ராம்குமார். ஏனெனில் மறுநாளே அந்தப் பெண் சாகப் போகிறாள் என்பது அவருக்குத் தெரிந்தது. ஐயோ, இன்று இத்தனை ஆடம்பரத்துடன் மறைவாக நீராடும் இந்த உடல் நாளை எல்லார் கண் முன்னாலும் இதே கங்கையில் பிணமாக மூழ்கப் போகிறதே என்று முணுமுணுத்தார். இதைக் கேட்டு விட்டான் அந்த பணக்காரன். ராம்குமாரின் வார்த்தைகள் அவனுக்கு அதிர்ச்சியை அளித்ததுடன் ஆத்திரத்தையும் மூட்டின. அந்த பெண் நல்ல உடல் நிலையுடன் இருந்தாள். மறுநாள் இறப்பதற்கான எந்த அறிகுறியும் அவளிடம் காணப்படவில்லை. எனவே ராம்குமார் கூறியதை சோதிக்க முடிவு செய்தான் அவன். கணிப்பு தவறாகிவிட்டால் அவருக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவரை வற்புறுத்தி தன் வீட்டிற்கு கூட்டிச் சென்றான். ஆனால் ராம்குமாரின் வாக்கு பொய்க்கவில்லை. மறுநாள் அந்த பெண் திடீரென்று இறந்துவிட்டாள். வேறு வழியின்றி அவரை போகவிட்டான் அவன். ராம்குமாரின் எதிர்காலமறியும் ஆற்றலை நிரூபிக்கும் வகையில் மற்றொரு நிகழ்ச்சியும் நடந்தது. ராம்குமாரின் மனைவி அதிர்ஷ்டசாலியாக இருந்தாள். அவள் வந்த பிறகு வீட்டில் அதிர்ஷ்ட சக்கரமே சுழன்றது என்று கூறலாம். வறுமை அகன்று குடும்பம் நல்ல நிலையில் வாழலாயிற்று. பதினாறு. ராம்குமாரின் மனைவியைப் பற்றிய ஒரு நிகழ்ச்சி. ராம்குமாரின் திருமணம் கி. பி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் நடந்தது. அப்போது ராம்குமாரின் மனைவிக்கு வயது ஏழு. அதன் பின்னரே சத்திராமின் மருமகன் ராம்சந்திரன் மாதந்தோறும் பணம் அனுப்பத் தொடங்கினான். அதனால் பொருளாதார நிலை உயரத் தொடங்கியது. அதிர்ஷ்டத்தை கொண்டு வருபவர் யாராயினும் அவரை அன்புடனும் மரியாதையுடனும் நடத்துவது இயல்புதானே. ராம்குமாரின் மனைவி அப்போது அந்த குடும்பத்தின் ஒரே மருமகளாகவும் இருந்தாள். ஆதலால் அனைவரும் அவள் மீது அன்பு பாராட்டியதில் வியப்பேதும் இல்லை. நல்ல பண்புகளை பெற்றிருந்தும் அவள் மீது காட்டப்பட்ட அளவுக்கு மீறிய அக்கறையும் அன்பும் அவளை மிகவும் முன்கோபம் மிக்கவளாகவும் பிடிவாதக்காரியாகவும் மாற்றிவிட்டது. இந்த மாற்றங்களை எல்லோரும் கவனிக்கவே செய்தனர். வீட்டிற்கு அதிர்ஷ்ட தேவதை போல் வந்தவள் ஆதலால் இந்த குறைகளை அவளிடம் நேரில் கூறவோ அவளை திருத்தவோ யாரும் முன்வரவில்லை. நாட்கள் கடந்தன. சுப லட்சணங்கள் பல இருந்தாலும் கருவுற நேர்ந்தால் அவள் இறந்து விடுவாள் என்று ஒரு நாள் ராம்குமார் தமது எதிர்காலமறியும் ஆற்றலின் மூலம் கண்டு கூறினார். நீண்ட காலம் அவள் கருவுறவில்லை. எனவே அவள் மலடி என்றெண்ணி ராம்குமார் துயர் நீங்கி இருந்தார்.
ஆனால் விதிவசமாக அவள் தனது முப்பத்தாறாம் வயதில் கருவுற்றாள். ராம்குமாரின் வாக்கு பொய்க்கவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்போதில் அழகிய ஆண்மகவு ஒன்றை ஈன்றுவிட்டு அவள் மறைந்தாள். அந்த குழந்தைக்கு அட்சயன் என்று பெயரிடப்பட்டது. காலக்கிரமப்படி இந்த நிகழ்ச்சி பின்னால் வரினும் வசதிக்காக அதனை இங்கே கூறினோம். நுட்பமான தெய்வீகம் ஒன்று சத்திராமின் குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவரிலும் இணைந்திருந்தது. சத்திராமிடமும் பதினேழு சத்திராம் குடும்பத்தின் சிறப்பு. அவர் மனைவியிடமும் இது சிறப்பாக வெளிப்பட்டிருந்தது. அவரது குழந்தைகளிடமும் இதனை நாம் காண முடிகிறது. சத்திராமின் பற்றிய பல நிகழ்ச்சிகளை முன்னரே கூறியுள்ளோம். இங்கே சந்திரமணி தொடர்பான ஒரு நிகழ்ச்சியை பார்ப்போம். சந்திரமணியும் தனது கணவரைப் போலவே அடிக்கடி தெய்வீக காட்சிகளை பெற்று வந்தாள். நாம் இங்கே கூறப்போகின்ற நிகழ்ச்சி ராம்குமாரின் திருமணத்திற்கு சிறிது காலத்திற்கு முன்னர் நடைபெற்றது. பதினைந்து வயதான ராம்குமார் சமஸ்கிருத பள்ளி ஒன்றில் படித்தவாறே பல வீடுகளில் பூஜை செய்து அந்த வருமானத்தில் குடும்பத்தை பராமரித்து வந்த நேரம் அது. பதினெட்டு சந்திராதேவியின் தெய்வீக காட்சி. ஆவணி மாதத்தில் ஒரு நாள் பூர்சுபோ கிராமத்தில் ஒரு வீட்டில் கோஜாகரி பூஜை செய்வதற்காக ராம்குமார் சென்றிருந்தார். நள்ளிரவு ஆகியும் அவர் வீடு திரும்பவில்லை. சந்திரா வீட்டிற்கு வெளியே வந்து அவர் வருகின்ற திசையை கவலையுடன் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். அப்போது பூர்சுபோவிலிருந்து காமார்புகூர் வரும் ஒற்றையடி பாதையில் தனியாக யாரோ வருவது தெரிந்தது. அது தன் மகன்தான் என்று எண்ணிய சந்திரா ஆவலுடன் சற்று முன்னே சென்றாள். அருகில் சென்றபோது அது ராம்குமார் இல்லை என்பது தெரிந்தது. வந்தது ஓர் அழகிய பெண். பட்டாடையும் பலவித ஆபரணங்களுமாக அவளது பேரழகில் ஈடு இணையற்று விளங்கியது. மகனுக்கு ஏதாவது நேர்ந்திருக்குமோ என்ற அச்சத்தில் மனம் வெதும்பிக் கொண்டிருந்த சந்திராவின் கண்களில் அந்த எழிலோ வடிவோ தென்படவில்லை. நள்ளிரவில் இத்தகைய பேரழகி ஒருத்தி தன்னந்தனியாக செல்வதும் புதுமையாக படவில்லை. அவளது அருகில் சென்றாள் சந்திரா. அவளிடம், குழந்தாய், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டாள். பூர்சுபோவிலிருந்து என்று பதிலளித்தாள் அந்த பெண். நீ ராம்குமாரை பார்த்தாயா? திரும்பி வருகிறானா அவன் என்று வினவினாள். முற்றிலும் புதியவளான இந்த பெண்ணுக்கு எப்படி ராம்குமாரை தெரிந்திருக்க முடியும் என்ற எண்ணம் சந்திராவின் மனதில் சிறிதும் எழவில்லை. சந்திராவின் கேள்வியை செவியுற்ற அந்த பெண் மென்மையாக புன்முறுவலித்த வாறே, அம்மா, உங்கள் மகன் பூஜை செய்கின்ற அதே வீட்டிலிருந்துதான் நான் வருகிறேன். கவலைப்படாதீர்கள், அவன் விரைவில் வந்துவிடுவான் என்று அன்புடன் கூறினாள்.
சந்திராவின் கலக்கம் நீங்கியது. அப்போதுதான் அந்த பெண்ணின் எழில் கொஞ்சும் திருவுருவம், அவள் அணிந்துள்ள ஆபரணங்களும் அவளது இனிமையான மென்குரலும் சந்திராவின் கவனத்தில் பட்டது. வியப்புடன் அவள் அந்த பெண்ணிடம், குழந்தாய், வயதில் மிகவும் இளையவளாக இருக்கிறாய் நீ. இந்த நள்ளிரவு வேளையில் இவ்வளவு அழகான ஆடை அணிகலன்களுடன் எங்கு செல்கிறாய்? ஆமாம், நீ காதில் அணிந்துள்ள இந்த புதுமையான நகையின் பெயர் என்ன என்று ஒவ்வொன்றாக கேட்கத் தொடங்கினாள். வந்தவளும் புன்னகை மாறாமலேயே, இதுவா, இது குண்டலம் என்று கூறிவிட்டு, அம்மா, நான் இன்னும் நெடுந்தொலைவு செல்ல வேண்டும், நான் புறப்படுகிறேன் என்று கூறினாள். பாவம், இவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்க வேண்டும், அதனால் தான் இந்த இரவில் தனியாக செல்கிறாள் என்று எண்ணிய சந்திரா அன்புடன், வா குழந்தாய், இன்று இரவு எங்கள் வீட்டில் தங்கலாம், நாளை உன் வசதி போல செல்லலாம் என்று அவளை அழைத்தாள். அழுத்தமாக சிரித்தாள் வந்தவள். இல்லையம்மா, நான் இப்பொழுதே போக வேண்டும், இன்னொரு சமயம் உங்கள் வீட்டிற்கு வருகிறேன் என்று கூறியபடியே நடக்கத் தொடங்கினாள். ஆனால் போகின்றவள் சரியான பாதையில் செல்லாமல் வாஹா வீட்டு வைக்கோற் போரை நோக்கி செல்வதைக் கண்ட சந்திரா அவள் வழி தவறியிருக்க வேண்டும் என்று எண்ணினாள். அவளுக்கு வழிகாட்டுவதற்காக அவளை பின்தொடர்ந்தாள். ஆனால் அப்போதுதான் சென்றவளை எங்கு தேடியும் காணவில்லை. திகைப்புற்ற சந்திரா நிகழ்ந்ததையெல்லாம் முதலிலிருந்தே ஒரு கணம் நினைத்து பார்த்தாள். திடீரென ஒரு திரை விலகியது போலிருந்தது. அன்று லட்சுமி பூஜை என்பது அவளது கவனத்திற்கு வந்தது. இத்தனை நேரம் தன்னிடம் பேசியது திருமகளே என்பதை அறிந்து கொண்டாள். ஆனந்தமும் ஆச்சரியமும் மேலிட தன் கணவனிடம் விரைந்து சென்று எல்லாவற்றையும் விளக்கமாக கூறினாள். எல்லாவற்றையும் கேட்ட சத்திராம் வந்தது திருமகள்தாம் என்பதை உறுதிப்படுத்தினார். ராம்குமார் விரைவில் வீடு திரும்பினார். நடந்தவற்றை கேட்டு மகாலட்சுமியின் கருணை பெருக்கை எண்ணி புலகாங்கிதம் அடைந்தார். பத்தொன்பது. சத்திராம் ககைக்கு செல்ல விரும்புதல். நாட்கள் கழிந்தன. அது கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து. தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் என்ற ஆவல் மீண்டும் சத்திராமிடம் எழுந்தது. இம்முறை ககைக்கு சென்று முன்னோர்களுக்கு நீர்த்தார்கடன் செய்ய விரும்பினார். அவர் அப்போது அவருக்கு வயது அறுபது. மகாவிஷ்ணுவின் திருத்தலத்திற்கு செல்வதற்கு அவருக்கு வயது ஒரு தடையாக இருக்கவில்லை. இந்த தீர்த்த யாத்திரைக்கு சத்திராமின் ஆவல் மட்டுமின்றி வேறொரு காரணமும் இருந்ததாக ஹிருதயராம் கூறினார். அந்த வியக்கத்தகு நிகழ்ச்சி பின்வருமாறு.
இருபது. அதைப் பற்றி ஹிருதயரின் கூற்று. ஒருமுறை தன் மகளான காத்யாயனி உடல் நலம் குன்றியிருப்பதைப் பற்றி கேள்வியுற்று அவளை பார்ப்பதற்காக அனூர் சென்றார் சத்திராம். அப்போது அவளுக்கு இருபத்தைந்து வயதிருக்கும். அங்கு சென்று பார்த்தபோது காத்யாயனி உடல் நோயால் மட்டும் அவதிப்படவில்லை என்பதை சத்திராம் அறிந்து கொண்டார். அவளது செய்கைகளும் பேச்சு முறைகளும் ஆவி ஒன்று அவளை பிடித்திருப்பதை காட்டியது. உடனே அதனை வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபட்டார். நெஞ்சம் கனிய ஒருமுறை இறைவனை பிரார்த்தித்தார். பின்னர் அந்த ஆவியை முன்னிட்டு, தேவதையோ பிசாசோ நீ யாராக இருந்தாலும் என் மகளை ஏன் துன்புறுத்துகிறாய்? இக்கணமே அவளை விட்டு விலகி உன் வழியே செல் என்று கூறினார். அதை கேட்ட அந்த ஆவி பயந்து காத்யாயனியின் உடலிலிருந்தபடியே, நான் போய்விடுகிறேன். ஆனால் எனக்காக ககையில் பிண்ட தர்ப்பணம் செய்து எனது இந்த சோகமான நிலைக்கு முடிவு கொண்டு வருவதாக வாக்களித்தால் இப்போதே உன் மகளின் உடலை விட்டு விலகி விடுகிறேன். நீ ககைக்கு புறப்படுகின்ற அந்த கணமே இவள் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபடுவாள். இது சத்தியம் என்று கூறியது. அந்த ஆவியின் துன்பத்தை கண்டு மனம் இரங்கிய சத்திராம், என்னால் முடிந்த அளவு விரைவில் கயை சென்று உன் வேண்டுகோளை பூர்த்தி செய்கிறேன். ஆனால் என் தர்ப்பணத்தால் நீ விடுதலை பெற்றாய் என்பதற்கு அறிகுறியாக எனக்கு ஏதாவது அடையாளம் காட்டினால் எனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று கூறினார். கண்டிப்பாக காட்டுகிறேன். எனக்கு இந்த நிலையிலிருந்து விடுதலை கிடைத்துவிட்டால் நான் போகும்போது அதோ அங்கே நிற்கின்ற வேப்ப மரத்தின் பெரிய கிளையை முறித்துவிட்டு செல்கிறேன் என்று அந்த ஆவி கூறியது. இந்த நிகழ்ச்சிதான் சத்திராம் ககைக்கு போகும்படி செய்தது என்பது ஹிருதயராமின் கூற்று. சில நாட்களுக்கு பின் அந்த ஆவி கூறிய வேப்ப மரத்தின் கிளை திடீரென ஒடிந்து விழுந்தது. அந்த ஆவிக்கு விடுதலை கிடைத்துவிட்டது என்று அனைவரும் அறிந்து கொண்டனர். காத்யாயினியும் உடல் நலம் பெற்றுவிட்டாள். ஹிருதயர் கூறிய இந்த நிகழ்ச்சி உண்மையாக நடந்ததா என்பதை உறுதியாக கூற முடியாது. எனினும் இந்த வேளையில்தான் சத்திராம் ககை சென்றார் என்பது உண்மை. இருபத்தி ஒன்று. ககையில் சத்திராமின் தெய்வீக கனவு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் குளிர்கால நாட்களில் சத்திராம் காசியையும் ககையையும் தரிசனம் செய்தார். காசி விஸ்வநாதரை கண்குளிர தரிசித்த பிறகு பங்குனி மாத தொடக்கத்தில் கயா சென்றடைந்தார். பங்குனி மாதத்தில் அந்த புண்ணிய தலத்தில் நீத்தார்.
வழிபாடு செய்தால் முன்னோர்களுக்கு மிகுந்த மனநிறைவு உண்டாகும் என்ற காரணத்தினாலும் அவர் கயாவுக்கு அந்த வேளையில் சென்றிருக்கக் கூடும். அங்கு ஒரு மாதம் தங்கி சாஸ்திர விதிப்படி எல்லா சடங்குகளையும் செய்து முடிவில் அங்கே கோயிலில் கொண்டருளும் கதாதர பெருமானாகிய மகாவிஷ்ணுவின் திருப்பாதங்களில் பிண்டர்ப்பணம் செய்தார். தமது தர்ப்பணத்தினால் முன்னோர்கள் கட்டாயம் திருப்தி பெற்றிருப்பார்கள் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை அவருக்கு மன அமைதியையும் மன நிறைவையும் அளித்தது. முன்னோர்களுக்கு தமது கடமைகளை நிறைவேற்றிய அவரது மனம் எல்லா கவலைகளில் இருந்தும் விடுபட்டது.
எவ்வித தகுதியுமற்ற தன்னைக்கூட இத்தகைய நற்செயலுக்கான ஒரு கருவியாக எம்பெருமான் ஆக்கினாரே என்ற எண்ணம் அவருள் எழுந்தது. இதற்கு முன் அனுபவித்திராத பேரானந்தமும் அன்பும் அமைதியும் அவரது இதயத்தில் நிறைந்தது. அந்த ஆனந்தமும் அமைதியும் அன்று பகல் முழுவதும், ஏன் இரவும் கூட அவரது இதயத்தை மூழ்கடித்த வண்ணமே இருந்தது. இந்த பேரானந்த நினைவுகளுடன் இரவில் துயில் கொண்டார் சத்திராம். அப்போது அற்புதமான கனவு ஒன்று தோன்றியது. கனவில் அவர் கயை கோயிலினுள் விஷ்ணுவின் திருப்பாதங்களில் பிண்டதர்ப்பணம் செய்து கொண்டிருந்தார். அவரது முன்னோர்கள் ஒளிமயமான உடலுடன் தோன்றி சத்திராம் அளித்த பிண்டங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்று அவரை வாழ்த்தினர். நீண்ட காலத்திற்குப் பிறகு அவர்களைக் கண்ட சத்திராமினால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்களில் நீர் பொங்க, இதயம் அன்பினால் நெகிழ அவர் அவர்களை பணிந்து அவர்களது திருவடிகளை தொட்டார். மறுகணம்
காட்சி மாறியது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.